இந்த மாதத்தினுடைய இறுதி செவ்வாய்க்கிழமை இந்த மாலை மாலைப்பொடுதலே பாதுபாக்கும் பொழுது அந்தோனியாவுடைய திருத்தலத்திலே இந்த தெய்வீக திருப்பலையிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிற நம் எல்லாருக்கும் ஆண்டவர் தருகிற செய்தி ஒரு அற்புதமான நம்முடைய குடும்ப வாழ்வுக்கு தேவையான ஒரு செய்தியை கொடுப்பதாக நான் பார்க்கிறேன் இன்றைக்கு நட்சத்திரி வாசகத்தில் இரு நிகழ்வுகளை பார்த்தோம் ஆராதனையிலே அதைத்தான் அதை நாம் சிந்தித்தோம் ரெண்டு வாசங்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறது குணம் பெற்ற ரெண்டு பேருமே பெண்கள் அங்கே தொடுகைக்கூட தலைவனுடைய மகள் குணமடைந்தாள் இங்கே பனிரெண்டு ஆண்டுகளமாய் பாடுபட்ட ஒரு பெண் சுகமடைந்தாள் சுகமடைந்த ரெண்டு பேருமே பெண்கள் ரெண்டு பேருக்குமே பனிரெண்டு என்கிற எண் வருகிறது அந்த சிறுமியின் வயது பனிரெண்டு இங்கே பனிரெண்டு ஆண்டுகளமாய் இரத்தப்போக்கூடிய பெண் என்று அவள் துன்பப்பட்ட ஆண்டுகள் சொல்லப்படுகிறன் ரெண்டு பேருமே ஆண்டு மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள் கூட தலைவன் நம்பிக்கையோடு வந்தான் இங்கே இந்த பெண் மிகுந்த நம்பிக்கையோடு வருகிறாள் ரெண்டு பேருமே ஆண்டு வயசு சொல்கிறார் நம்பிக்கை மட்டும் விடாது என்று கூட தலைவனிடம் சொல்கிறார் இங்கே உன்னுடைய நம்பிக்கை உனக்கு சுகமளித்தது என்று சொல்கிறார் ஒரு வித்தியாசம் அங்கே தொடை கூட தலைவனுடைய வீட்டிலே இயேசு அந்த பெண்ணை தொடுகிறார் இங்கே இந்த பெண் இயேசுனுடைய ஆடையை தொடுகிறார் இப்படி நிறைய ஒற்றுமைகள் இங்கே இருப்பதை பார்க்கிறோம் அட இன்றைக்கு நான் செய்தியாக மறைவுரையாக நான் எடுத்துக்கொண்ட செய்தி முதல் வாசகத்துக்கும் நற்செய்தி வாசகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு ஒரு ஒற்றுமை என்ன ஒற்றுமை என்றால் முதல் வாசகத்தில் தன்னுடைய மகன் இறந்து போன தந்தை கவலைப்படுகிறார் நச்சதி வாசகத்துல தன்னுடைய மகள் இறந்து போகிற நிலையில இருக்கக்கூடிய அந்த மகளை பார்த்து தந்தை கவலைப்படுகிறார் முதல் வாசகத்தில் அம்மாவை பற்றி பேசல நச்சதி வாசகத்திலையும் ஏதாவது பதில் சொன்னாதானே அம்மாவை பற்றி பேசலை ரெண்டு பேருமே தந்தையை பற்றி பேசுகிறார்கள் ஆக இன்றைக்கு தந்தைக்குண்டான ஒரு சிந்தனையை தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிந்தனையை அந்த தந்தையினுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய அது குடும்ப தலைவியாக மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்குண்டான சிந்தனை அதனால தான் நான் சொன்னேன் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்குண்டான ஒரு சிந்தனையை ஆண்டு கொடுப்பதாக நாம் எடுத்துக்கொள்வோம் முதல் வாசகத்தில் என்ன நடந்தது பிரி இன்றைக்கு அப்சலோம் என்கின்ற தாவீதின் மகன் தாவீது இந்த இருவருக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதனால் ஏற்பட்டு ஏற்பட்டு ஒரு சில காரியங்கள் அப்சலோம் என்பவன் தாவிதினுடைய மூன்றாவது மகன் விபிலியத்திலே அப்சலோமை பற்றி சொல்லுகிற போது இஸ்ராயில் மக்களிடையே அழகு வாய்ந்தவன் எவனை போல வேறு எவனம் கிடையாது இஸ் வெரி ஆன்சம் ரொம்ப அழகானவன் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் ரெண்டு சாம்புவில் பதினான்கு இருபத்தைந்து வசனத்திலே அவனுடைய அழகை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது மிக அழகாக இருந்தான் தாவிதின் மகன் அப்சலோம் என்ன நடந்தது அப்சலோமுக்கு தங்கை இருக்கிறாள் தங்கச்சி இந்த தங்கையின் மீது தாவிதினுடைய இன்னொரு மனைவினுடைய மகன் காதல் கொள்ளுகிறாள் அப்சலோமனுடைய தங்கையின் மீது சகோதரி மீது தாபுடைய இன்னொரு மனைவினுடைய மகன் அம்மோன் காதல் கொள்கிறான் தன்னுடைய இச்சைக்கும் தன்னுடைய ஆசைக்கும் அந்த தாமார் என்கின்ற அந்த பெண்ணை இந்த அப்சலமுடைய தங்கையை பயன்படுத்தி கொள்கிறாள் அவளுடைய விருப்பம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி வம்புக்கு எடுத்து வற்புறுத்தி அவளை கெடுக்கிறான் இயற்கையாகவே தன்னுடைய தங்கைக்கு ஏற்பட்ட அந்த கொடுமை நினைத்து அண்ணன் கோபப்படுவது உண்டு அப்சலோம் கோபப்படுகிறான் தன்னுடைய தங்கைக்கு எப்படியாக ஒரு நிலைமை ஏற்படுத்திவிட்ட அம்மோனை கொலை செய்ய வேண்டும் அவனை படித்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறான் அந்த இடத்திலே தான் அப்சலோம் தன்னுடைய தந்தையை வெறுக்கிறான் தந்தை தாவிது ஒரு மன்னன் இந்த தாவிதுடைய மன்னன் அப்சலோம் தாவினுடைய தாவிதுடைய மகன் அப்சலோம் தாவிதனுடைய இன்னொரு மகன் அம்மோன் அப்போ ஒரு மகன் தன்னுடைய தங்கைக்கு எதிராக இப்படிப்பட்ட பாவம் செய்திருக்கிறான் என்று சொல்லி தாவிது அவனை கேட்பார் ஒரு தந்தையினுடைய சாணத்தில் இருக்கிற அவர் தன்னுடைய மகனை செய்த தவறை கேட்பார் என்று அப்சலோம் எதிர்பார்க்கிறார் அவனுக்கு தண்டனை கொடுப்பார் என்று அப்சலோம் எதிர்பார்க்கிறார் ஆனால் தாவிது எதுவும் கேட்கவில்லை அம்மோனை தண்டிக்கவில்லை எனவே அப்சுலோம் கோபம் கொண்டு வாய்ப்பு தேடுகிறான் அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கிறது அப்சுலோம் அந்த அம்மோனை சாகடிக்கிறான் கொலை செய்கிறான் ஆனால் அப்சலோமுக்கு இப்போது பயம் தாவிது தன்னை கொலை செய்வான் அவருடைய மகனை கொலை செய்தனால் தன்னை கொலை செய்வான் என்று அங்கிருந்து ஓடுகிறார் ஓடி கலிலே அவனுடைய வடக்கு பகுதியிலே அவன் மூன்று ஆண்டு காலமாய் ஒளிந்திருக்கிறார் அப்சலோம் அங்கே தன்னுடைய திறமையினால் தன்னுடைய வல்லமையில் தனக்கென ஒரு படையை தனக்கென போர் செய்யக்கூடிய வீரர்களை தயாரிக்கிறான் ஒரு போர் படையை அவன் உருவாக்குகிறான் உருவாக்கி யாரை எதிர்க்க வந்தான் என்றால் தன்னுடைய தந்தையை எதிர்க்க வருகிறான் தாவீதை எதிர்க்க வருகிறான் இந்த தாவிதினுடைய படை வீரர்களுக்கும் அப்சுலோம் படை வீரர்களுக்கும் இப்போது சண்டை நடக்கிறது அந்த சண்டை ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிறது அந்த காட்டுக்குள்ளே அப்சலும் ஓடுகிறான் அங்கிருந்து தான் என்ற முதல் வாசகத்தை நாம் துவங்கியிருக்கிறான் அப்சுலோம் ஒரு குதிரையின் மீது ஓடுகிற போது அப்சுலோம் அங்கே இருக்கக்கூடிய கருவாளி மரத்திலே மாட்டிக்கொடுகிறான் தலைக்கீலாக தொங்குகிறான் அவனோடு அவனுடைய படை வீடுகள் இல்லை அவன் தோல்வியின் நிலையிலே இருக்கிறான் அப்சுலோம் அப்போது தாவீது ஏற்கனவே போரிலே நடக்கிற போது தன்னுடைய மகனுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறார் அவன் நம்ம எதிர்த்து வந்தாலும் என்னுடைய மகனை எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய படை தளபதிகளுக்கெல்லாம் கட்டளையிட்ட பின்பும் அப்சுலோமை தாவினுடைய படை வீரர்கள் தாவினுடைய படை தளபதிகள் அப்சுலோமை அங்கே கொள்ளுகிறார்கள் தாவிதனுடைய கட்டளையை மீறி தாவிதை எதிர்த்து நம்மை எதிர்த்து வந்த இவனை கொலை செய்ய வேண்டும் என்று அங்கே கொள்கிறார்கள் அந்த கொள்கிற செய்தியை கொன்றுவிட்ட செய்தியை தாவிதுக்கு கொண்டு வராமல் மூடி மறைக்கிறார்கள் அது கொண்டு போக கூடாது என்று சொல்லி ஆனால் ஒரு படைவீரன் மட்டும் அந்த செய்தியை தாவிதுக்கு கொண்டு வருகிறார் உன்னுடைய மகன் இறந்து போய்விட்டான் அந்த செய்தியை கேட்ட பின்பு தாவிது சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்சுலோமின் இறப்பு செய்தி கேட்டு தாவிது அவர் அதிர்ச்சி உற்றார் இந்த வார்த்தைகள் அங்கே நாம் கவனிக்கிறோம் இன்றைக்கு முதல் வாசகத்தில் தாவிது தன்னுடைய மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டு தாவிது முதலில் அதிர்ச்சி ஊற்றார் ரெண்டாவது உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாம் தாவிது சொல்கிறார் ரெண்டு பேருக்கு தான் சண்டை அப்சுலமுக்கும் தாவிதுக்கு தான் சண்டை அவங்க ரெண்டு படைகளுக்கு தான் சண்டை ஆனால் தாவிது சொல்லுகிறார் தன்னை எதிர்த்து போர் செய்ய வந்த தன்னுடைய மகன் இறந்து போனதை நினைத்து இப்போ நீ புடைச்சிக்கிட்டு நான் செத்து போயிருக்கலாம் இந்த போரிலே நான் தோல்வி அடைந்திருக்கலாம் நீ இறந்துட்டியே ஆக உனக்கு பதில் நான் இறந்து போயிருக்கலாம் என்று தாவிது அழுகிறார் மூன்றாவது கதறையபடியே அந்த வாரத்தை இங்கே பார்க்கிறோம் கதறையபடியே தன்னுடைய மாடிக்கு வீட்டுக்கு செல்லுகிறார் மேல் மாடிக்கு செல்கிறார் அதாவது அழுது புலம்பிக்கொண்டே கொண்டே செல்லுகிறார் கான்டெக்ட் நம்ம கவனிக்கணும் தன்னை எதிர்க்கிறான் தன்னை கொல்ல வருகிறான் தன்னுடைய நாட்டின் ஆட்சியை பிடுங்கி கொள்ள படையை வைத்து தன்னை ஆட்சியிலிருந்து கவிழ்த்து விட்டு அவன் மன்னனாக வருகிறான் அப்பேற்பட்ட அப்சலோம் இறந்து போனதை நினைத்து தாவித என்ன செய்திருக்க வேண்டும் என்ன செய்திருக்கலாம் இதுதான் நாம நம்முடைய எதிரி உடனே நமக்கு என்னது சந்தோஷம் ஆமாம் நம்முடைய உறவினராக இருந்தாலும் நம்முடைய சொந்தக்காரனாக இருந்தாலும் நம்முடைய மாமன மச்சனாக இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் அவன் நமக்கு எதிரி அப்படின்னா அவன் அழிவு நமக்கு சந்தோஷம் ஆனால் தாவிது தன்னுடைய எதிரியை இருந்தாலும் அவன் என்னுடைய மகன் என்னுடைய மகன் என்னை சாகடிக்க அவன் நினைத்தாலும் அவன் என்னுடைய எதிரியாக என்னை அவன் நினைத்தாலும் நான் அவனுக்கு எதிரி என அவன் நினைத்தாலும் நான் அவனை எதிரியாக நினைக்கவில்லை மாறாக அவன் என்னுடைய மகன் இது முதல் வாசகம் தாவிது ஒரு தந்தை ஸ்தானத்தில் தன்னை எதிர்த்த தன்னுடைய மகனை கூட அன்பு செய்கிறார் தன்னை எதிர்த்து வந்த மகனை கூட அவன் இறந்ததை நினைத்து கவலைப்படுகிறார் கண்ணீர் விடுகிறார் புலம்புகிறார் உனக்காக நான் செத்து போயிருக்கலாமே என்று சொல்லி அவர் புலம்புகிறார் அப்பாவினுடைய பாசம் மகன் மீது அப்பாவினுடைய பாசம் இங்கே நட்சிதி வாசகத்திலே நான் பார்க்கிறோம் மகள் இறக்கும் தடுவாயில் இருக்கிறாள் அந்த மகள் இறக்கும் தடுவாயில் கூடிய அந்த தொழுகை கூட தலைவன் என்ன செய்கிறான் இயேசுவை கேள்விப்பட்டு ஓடி வருகிறான் வந்து அவன் என்ன செய்கிறான் இயேசுவிடம் வருகிறான் இயேசுவின் காலில் விழுந்தார் இயேசுடைய காலில் விழுந்தான் அவன் ஒரு தலைவன் அவன் தொழுகை கூடத்தினுடைய தலைவன் அவனுக்கு கீழாக மக்கள் இருக்கிறார்கள் ஆனால் அவன் இயேசுவின் காலில் விழுந்தான் ஒருவருடைய காலில் விடுகிறபோது அவருடைய மரியாதையை இழக்க வேண்டும் ஒருவர் நாம் ஒருவருடைய காலில் விடுகிறபோது நம்முடைய தன்மானத்தை நாம் இழக்க வேண்டும் நாம் ஒருவருடைய காலில் விழுகிற போது நம்முடைய ஈகோவை இழக்க வேண்டும் எல்லாத்தையும் இழந்தால்தான் நாம் ஒருவருடைய காலில் விழ முடியும் சில பேர் நடிப்புக்காக விழுவாங்க அது வேற விஷயம் நடிப்புக்காக ஆதாயத்துக்காக ஆனால் நாம் ஒருவருடைய காலில் விழுகிறோம் என்றால் நம்முடைய ஈகோ நம்முடைய ஆணவம் நம்முடைய சுய மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் ஒரு காலில் விழ முடியும் அவன் இயேசுனுடைய காலில் விழுந்தான் வருந்தி கேட்டுக்கொண்டார் ஆராதனை நாம் யோசிச்சோம் வருந்தி கேட்டுக்கொண்டார் பிச்சை எடுப்பது போல வருந்தி கேட்டுக்கொண்டார் தன் மகள் மீது கையை வைக்கும்படியாக வருந்தி கேட்டுக்கொண்டார் இது ஒரு தந்தை தன் மகள் மீது வைத்த பாசம் அதான் சாகப்போட செத்து போட்டோம் அப்பா மகளை அப்படியாக விட்டு விடலை அவ்வளவுதான் சாகர நினைவுக்கு வந்து விட்டாள் இதுக்கு மேலே என்ன முயற்சி எடுக்கணும் விடலை ஏசிக்கிட்ட வந்து வந்து குணப்படுத்துங்கிறது எக்க மட்டும் பண்ணல காலில் விழுகிறார் பொண்ணுக்காக தன்னுடைய மகளுக்காக விழுகிறார் அப்பாவுனுடைய பாசம் அப்பாவுனுடைய தன்னுடைய பிள்ளைகள் மீது அன்பு அப்போ ரெண்டு வாசகமே நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறது அங்கே தா வீது ஒரு தந்தையாக தன் மகன் மீது காட்டிய பாசம் இங்கே நற்சிதி வாசகத்திலே இந்த நூற்று அந்த தொடுகை கூட தலைவன் தன்னுடைய மகள் மீது காட்டிய பாசம் அன்பு இந்த ரெண்டு தான் இன்றைக்கு நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கு செய்தியாக வருகிறது குழந்தைப்படி பிரிமான பொதுவாக நம்ம வீட்டில் நம்முடைய பசங்களை எல்லாருமே என்ன சொல்லுவோம் அம்மாவனுடைய அன்பு நமக்கு தெரியும் அம்மாவனுடைய அன்பு நமக்கு தெரியும் ஆனால் அப்பாவுனுடைய தியாகம் நமக்கு தெரியாது அப்பாவுடைய தியாகம் சாக்ரிஃபைஸ் அம்மா நல்ல நல்லா சமைச்சு போடுவாங்க அது நமக்கு அன்பாக தெரியும் ஆனால் அந்த சமையலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அப்பாவுனுடைய தியாகம் நமக்கு தெரியாது அம்மாவனுடைய கண்ணீர் நமக்கு தெரியும் அம்மா அழுதாக முடிஞ்சு போச்சு அம்மா அழுதாங்க அம்மா அழுதாங்க அம்மாவுடைய கண்ணீர் நமக்கு தெரியும் அப்பாவுடைய வேர்வை நமக்கு தெரியாது அப்பாவுடைய வேர்வை மறைமுகமாக பின்னாடி இருக்கும் ஸ்க்ரீன் பின்னாடி பிகைன் த ஸ்க்ரீன் அம்மாவுடைய கண்ணீர் நமக்கு தெரியும் ஆனால் அப்பாவுடைய வேர்வை நமக்கு தெரியாது அம்மாவுடைய முத்தத்தை நாம் உணர்வோம் அம்மாவோடைய முத்தத்தை நாம் உணர்வோம் அப்பாவுடைய காயத்தை நாம் உணர்வதில்லை அவருடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய காயம் பெரும்பாலும் நாம் உணர்வதில்லை அம்மா ஒரு தோசை போல் தோசை நமக்கு சுட்டு குடிக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவோம் அது அன்பு மகிழ்ச்சி சந்தோஷம் அந்த தோசை அம்மா ஒரு தோசை போல ஆனால் அந்த தோசை சுடுவதற்கு ஒரு தோசை என்ன சொல்லுங்க தவா ஆமாம் தோசை தட்டு அது நெருப்பை தாங்கி அந்த தோசையை சுட்டு குடிக்கிறது ஒரு குடும்பத்தை தாங்குகிறவரது அப்பா அம்மா மிக எளிமையாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அன்பை காட்ட முடியும் அரவணைக்க முடியும் முத்தத்தை கொடுக்க முடியும் ஆனால் அப்பா அன்பையெல்லாம் மனசுக்குள்ளியே வைத்து இந்த தோசையை தாங்குகிற தோசை கல்லாக இருப்பது போல தன்னுடைய குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த துன்பத்தை கஷ்டத்தை கவலையை தாங்கி எதுவும் பேசாமல் எதுவும் சொல்லாமல் தன்னுடைய கவலைகள் எல்லாம் வாய் திறந்து சொல்லாமல் எல்லாவற்றையும் உள்ளுக்குள்ளேயே வைத்து ஒரு குடும்பத்தை வழிநடத்துவதுதான் நீங்க சொல்ல மாட்டீங்க தந்தை பெரிய மாணவர்களே ஒரு யூடியூப்ல காட் ஃபாதர் என்கிற ஒரு நான்கு நிமிட ஒரு வீடியோ காட்சி இருக்கிறது முடிந்தால் பார்க்கலாம் ரமேஷ் கண்ணா என்கிற நடிகர் தெரியும் நினைக்கிறார் ரமேஷ் கண்ணா தெரியுமா அதெல்லாம் நல்லா தெரியும் பைபிளை கேட்டால் தான் தெரிய ஓகே அவருடைய மகன் எடுத்த வீடியோ தான் அது ஒரு காட்சிப்படியாக அமைத்து தருகிறார் முப்பது வயசு பையன் வயதான ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க பெரியவர் வாகனத்தில் செல்கிறார்கள் காரில் போகிறாங்க நீண்ட நேரம் போயிட்டு ஒரு முதியோடு இல்லத்துக்கு முன்பாக அந்த கார் நிற்கப்படுகிறது மகன் இறங்குகிறான் தந்தையும் இறங்குகிறார் மகன் உள்ளே சொல்லுகிறார் அது ஒரு முதியோர்கள் மற்றும் அனாதை பிள்ளைகள் வரக்கூடிய ஒரு இடம் இது கதைதான் ஒரு வீடியோ காட்சி தான் ஒரு செய்தி சொல்வதற்காக அங்கே ஒரு குருவானவர் என்னை போல ஒரு குருவானவர் வருகிறார் மகனோடு வருகிறார் தந்தை வெளியே நின்று கொண்டிருக்கிறார் இந்த தந்தையை பார்த்த உடனே அந்த குருவானவர் அந்த தந்தையை ஏற்கனவே பார்த்தது போல மிக நண்பர்களாக ஏற்கனவே அவர் இருந்தது போல ஹலோ ஹாய் எப்படி இருக்கிறீங்க என்றெல்லாம் நலம் விசாரிக்கிறார்கள் இப்போது இந்த மகன் தந்தையினுடைய அந்த லக்கேஜி எடுக்கிறான் அந்த லக்கேஜி எடுக்கிற போது தந்தை சொல்லுகிறார் பா ஏன் லக்கேஜி நான் தான் சுமக்கணும் நீம்பா சுமக்கிற என்னை தன்னுடைய லக்கேஜை எடுத்துக்கொண்டு அவர் அந்த முதியோர் இல்லத்துக்கு போகிறார் இப்போ மகன் அந்த குருவானவரை பார்த்து கேட்கிறார் ஃபாதர் எங்கள் அப்பாவை ஏற்கனவே தெரிஞ்சது போல நலம் விசாரித்து விசாரித்து கொண்டிருந்தீங்களே எங்கள் அப்பாவை முன்னாடியே தெரியுமா குருவானவர் சொல்கிறார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தனக்கு குழந்தை செல்வம் இல்லை என சொல்லி இந்த இல்லத்துக்கு தான் வந்தார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குழந்தையை அவர் தத்தெடுத்து கொண்டு போனார் அப்போ பார்த்தேன் அதுக்கப்புறம் இப்போதானே நான் அவரை பார்க்கிறேன் என்று குருவானவர் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தத்தெடுக்கப்பட்டவன் தான் அந்த மகன் எந்த அனாது இல்லத்தில் தத்தெடுக்கப்பட்டானோ அதே அனாது இல்லத்துக்கு அவனை வளர்த்த அந்த தந்தையை முதியோர் இல்லத்தில் சேர்க்க வந்திருக்கிறான் அப்போ ஃபாதர் சொன்னாராம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இல்லத்திலிருந்து நீ அனாதையாக அவர் கொண்டு போனார் நீ அனாதை என்பதை கூட உனக்கு தெரியாமல் அவர் வளர்த்திருக்கிறார் இப்போது அவரை அனாதையாக இந்த முதியோர் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய் என்று சொன்னார் இப்படியாக அந்த வீடியோ ஷோ முடிகிறது பிரிய மாணவர்களே அப்பா என்பது அது ஒரு பெரிய சொத்து அப்பா என்கிற உறவு அது மிகப்பெரிய ஒரு சொத்து இன்றைக்கு பணம் செல்வம் சொத்து இவைகளுக்காக அப்பாக்களையும் என் அம்மாக்களையும் கூட முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம் விபிலியம் அப்பாவை பற்றி நமக்கு என்ன சொல்கிறது நிறைய சொல்கிறது ஒரு மூன்று விஷயங்களை நான் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன் முதலில் நீதிமொழி புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிக ஆடும் இருபத்தி ரெண்டாவது வசனம் நீதிமொழி புத்தகம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டாவசனம் என்ன சொல்கிறது என்றால் பெற்ற தந்தைக்கு செவி கொடு அப்பா சொல்றதை கேளு இதுதான் வார்த்தை அப்பா சொல்வதை கேளு பெற்ற தந்தைக்கு செவி கொடு உன் தாய் முதுமை அடையும் போது அவளை இழிவாக கருதாது நம்ம இன்னைக்கு அப்பாவை பற்றி பேசுறதுனால அதை மட்டும் எடுத்துக்கொள்வோம் அப்பாவுனுடைய பேச்சை கேளு பெரிய மாடல் நமக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க நமக்கு சொந்தக்காரன் மாமன் மச்சம் பெரியவங்க தாத்தா பாட்டி அப்பா பேச்சு கேளு அப்பா பேச்சு கேளு அந்த பேச்செல்லாம் நம்ம கேட்குறமோ இல்லையோ பைபிள் சொல்லுது இறை வார்த்தை சொல்லுது கடவுள் சொல்லுகிறார் அப்பாவினுடைய பேச்சை கேட்கணும் தந்தையினுடைய பேச்சை கேட்க வேணும் என்பது இறை வார்த்தை இட் இஸ் ஆர் ஜஸ்ட் அட்வைஸ் இட்ஸ் அ வேர்ட் ஆஃப் காட் கடவுளுடைய வார்த்தை கடவுள் வாயிலிருந்து வந்த வார்த்தை அப்பாவுக்கு செவி முடிப்பது பிள்ளைகளுடைய கடமை நீங்க படிச்சிருக்கலாம் பட்டங்கள் வாங்கி இருக்கலாம் பெரிய உத்தியோகத்தில் இருக்கலாம் பெரிய சம்பளம் வாங்கலாம் உடைய அப்பா ஒன்றுமில்லாமல் ரிட்டையர்டு ஒரு சாதாரண மனிதராக இருக்கலாம் ஏன் ஒன்றுமே இல்லாமல் கூட இன்னைக்கு இருக்கலாம் அவர் ஒரு மூலையில இருக்கலாம் சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டு வீட்டில் இருக்கலாம் ஆனாலும் கூட இறை மாத்தி சொல்லியது அவர் உன்னை அப்பா உன்னை பெற்றெடுத்தவர் எனவே அவர் சொல்வதை கேட்க வேண்டும் சில சமயத்தில் சில பேர் தந்தையர்கள் கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கலாம் அவருடைய வாழ்க்கை முறை அல்லது குடும்பத்தின் நலன் மீது அக்கறை இல்லாமல் பிள்ளைகள் நலன் மீது அக்கறை மனைவி நலன் மீது அக்கறை இல்லாமல் நான் அவைகளை பற்றி பேசவில்லை உலகத்தில் எல்லா அப்பாக்களும் அதுபோல் அப்பாக்கள் கிடையாது உண்மையாகவே குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய அப்பாக்கள் பிள்ளைகள் மீது மனைவி மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு இருக்கக்கூடிய அப்பா கணவன் இருக்கிறார் அந்த அப்பாக்களை பற்றி பேசுகிறேன் அவர்களுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பது இறைவனுடைய வார்த்தை நீ இது இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து அதே அதிகாரம் இருபத்தி ஐந்து அவசனம் நீ உன் தந்தையும் உன் தாயையும் மகிழ்விப்பாயாக நம்ம எல்லோருமே கஷ்டப்படுத்துகிறோம் அப்பாக்களை கஷ்டப்படுத்துகிறோம் வயசான அவளை கஷ்டப்படுத்துகிறோம் அவளை காயப்படுத்துகிறோம் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில்லை மருந்து மாத்திரைகளுக்கு கூட நான் வாங்கி கொடுப்பதில்லை அவர்கள் பெற்றெடுத்த உடனே அவர்கள் யாரோ எனக்கு வந்துடுச்சு மனைவி இருக்கா பிள்ளைகள் இருக்காங்க அதனால என் பெற்றெடுத்தவர்களை பார்க்க முடியாது இயலாது நீ பார்க்கல யார் பார்க்க உன் தந்தையும் உன் தாயும் நீர் பார்க்காமல் யார் பார்க்க முடியும் உன்னை பெற்றெடுத்தவர்களை மகிழ்வி பாயாக சந்தோஷப்படுத்தணும் அது பிள்ளைகளுடைய கடமை குறிப்பாக அப்பாவை மகிழ்ச்சி படுத்த வேண்டும் தந்தையின் தாய் சந்தோஷப்படுத்த மாணவர்களே நாம் கூட பத்து நான் பார்க்கிறோம் அப்பாவை அப்பாவும் கட்டளை வருது அதெல்லாம் நான்காவது கட்டளை அதுக்கு முன்னாடி மூன்று கட்டையிலும் யாரை பற்றியது கடவுளை பற்றியது மூன்று கட்டளையும் கடவுளை பற்றி பேசி முடித்த உடனே அடுத்த கட்டளையாக யாரை பற்றி பேசுகிறது தாய் தந்தையை பற்றி பேசி கொலை செய்யாத கடவுள் அதெல்லாம் பின்னாடி அதுக்கு முன்னாடி கடவுளை பற்றி மூன்று கட்டளை முடிந்த உடனே நான்காவது கட்டளை உன்னுடைய தாய் தந்தையை மதிப்பாயாக கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கு இஸ் அ கமேண்ட்மெண்ட்ஸ் கடவுள் கொடுத்திருக்கிற கட்டளை இது திருச்சபையினுடைய கட்டளை இல்லை விபிலியத்திலேயே அந்த கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு உன்னுடைய தாய் தந்தையை போற்று மதி கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு அதெல்லாம் நாம் மறந்து போயிருக்கிறோம் சரி அப்பாவை அம்மாவையும் சேர்த்துக்கலாம் அப்பா அம்மாவை பெற்றோர்களை மதித்தாள் அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணால் அவங்களுடைய அன்பை அவங்களுடைய தியாகத்தை அவங்களுடைய பொறுமையை அவங்களுடைய எல்லாம் நாம் பார்த்து அவன் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்தாள் நமக்கு என்ன கிடைக்கும் இல்லை அதுவும் பைபிளே சொல்லுது நீங்க சொல்றதோட பைபிள் சொல்லுதான் ரொம்ப நல்லா என்ன சொல்லுது எடுத்துக்கொள்ளும் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு இறை வார்த்தை எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு இறை வார்த்தை பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் இது இதுதான் ரொம்ப அவசியம் இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவது இல்லை யாரு வேலைக்கு போற பிள்ளை கிடையாது காலேஜுக்கு போற பிள்ளை கிடையாது ஒன்னா கிளாஸ் எண்டாம் கிளாஸ் கீழ்படியில் சொல்லி பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய சூழல் இருக்கு தெரியும் ஏன்னா நான் இருந்தவன் பள்ளியில் வந்து பையன் கீழ்படிய மாட்டான் எத்தனாவது ஒன்னாம் கிளாஸ் ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை அப்பா அம்மாவை கீழ்படிலையாம் பெற்றோர்களே பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது நீ ஆண்டுடைய அடியார் அடியார் என்னது நீ ஆண்டு பிள்ளை அப்படின்னா நீ ஆண்டுடைய மகன் என்றால் நீ ஆண்டுடைய மகள் என்றால் நீ அப்படின்னா நீ கிறிஸ்துவை வழிபடுகிறாய் என்றால் ஆண்டுடைய அடியாருக்கு இதுவே ஏற்புடையது எது எது ஏற்புடையது தாயும் தந்தையும் மதிப்பது நீ பத்து மணி நேரம் ஆலயத்துக்கு வந்து ஜெபிச்சாலும் நீ விவிலியத்தை எல்லாம் கரைத்து குடித்திருந்தாலும் நீ அநேக தியானங்களுக்கு போனாலும் உன்னுடைய அப்பா அம்மாவை நீ மதிக்கவில்லை என்றால் இது கடவுளுடைய மனிதருக்கு ஏற்புடையது அல்ல யூ கேட் சி ஐ எம் ஏ கிறிஸ்டியன் நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு தகுதி இல்லை ஆண்டோடு ஏற்புடையவனா இருக்க வேண்டும் என்றால் தாய் தந்தையம் மதி உன் தாய் உன் தந்தையும் தாயும் மதித்து நடை என்பதே வாக்குறுதி உள்ளடக்கிய முதலாவது காட்டலை நீ எல்லாரும் அன்பு செய்யணும் முதலாவது யாரை அன்பு செய்யணும் அப்பாவும் அம்மா அப்படி அன்பு செஞ்சு அப்படின்னா நான் ஒரு பிரச்சனை இன்றைக்கி பிள்ளைகளே காணும் அப்பா அம்மா தான் இருக்கிறீங்க ஆனால் இந்த செய்தாலும் பிள்ளைகளுக்கு தான் போகணும் பிள்ளைகள் உங்களுடைய தாய் அன்பு செஞ்சீங்கன்னா என்ன கிடைக்கும் ரெண்டு ஆசீர்வாதத்தை பவுலடியா நமக்கு சொல்லிடுறான் ஒன்று இதனால் நீ நலம் பெறுவா நீ நல்லா இருப்ப அப்பா அம்மாவை மதிக்காதவன் ஒருபோதும் நன்றாக இருக்க மாட்டான் நான் சொல்ல பைபிள் சொல் அப்பா அம்மாவை மதிக்க அப்பா அம்மாவுடைய கண்ணீரை வரவழைப்பவன் ஒருபோதும் அவன் நன்றாக இருக்க மாட்டான் நீ நலம் பெறுவாய் ரெண்டாவது மண்ணுலகில் நீடோழி வாழ்வாய் ஆயுள் அதிகமாக இருக்கும் நாம நமக்கு அப்பா அம்மா இருப்பாங்க அவங்கள நாம் எப்படி பார்க்கிறோம் நமக்கு நம்முடைய பிள்ளைகள் இருப்பாங்க அந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் நம்முடைய குடும்பத்துக்கு ஏற்ற செய்தி ஆண்டு வழங்கியிருக்கிறார் அதை பெற்று நம்முடைய குடும்பத்தை ஆண்டோடி கருத்து கொடுத்து ஜிபிப்போம் நிற்போம் இரவினின் பாத்திரமான அந்தோணி ஆறு இரவு இறைமக்கள் அனைவரும் நாடு என்றும் நன்றி உள்ளவர்கள் ஆய் வாடு உடல் ஒடுத்து இயல்களை நிறைவு பெற்ற அந்தோணி நாங்கள் தீய சக்தியுடன் போராடி புண்ணிய பாதில் முன்னேற புனித நற்கனை ஆழ்ந்த விசுவாசம் வைத்திருந்த புனித அந்தோணி ஆரை நாங்களும் இத்திருப்பலி பக்தியோடு கலந்து கொள்ளவும் தேவ நக்கனை மீது உறுதியான விசுவாசம் கொண்டு பலி வாழ்வு புனித